அருட்தந்தை அவர்களுக்கும் எங்கள் குடும்பத்திற்கும் இருக்கிற ஈடுபாடை சொன்னால் சில பேருக்கு அது வியப்பா. ஆழியாறு அப்பொழுதுதான் உருவாகி கொண்டிருக்கிறது. அருட்செல்வர் ஐயா மகாலிங்கம் அவர்கள் அதற்கு நிலம் கொடுக்கிறார். அந்த நிலம் கொடுக்கிற விழா இன்னைக்கு இருக்கிற ஆழியாறு. அதுல ஏற்கனவே ஒரு சிறிய நிலப்பகுதியில் இயங்கினாங்கன்னு நினைக்கிறேன். ஐயா வந்து கூடுதலாக நிலம் கொடுக்குறாங்க மகாலிங்க ஐயா. அந்த விழாவில தமிழ்வாணன் பாராட்டி பேசணும், தமிழ்வாணன் வந்து வாழ்த்தி பேசணும்னு அருட்செல்வர் ஐயா ரொம்ப விரும்பி பேசி ஐயா அந்த நிகழ்ச்சியில அப்பா கலந்து கூடுதலாக நிலம் செய்தி அருட்செல்வர் அவர்கள், அது அருட்தந்தை அவர்கள் அமெரிக்காவுக்கு புறப்படுறாங்க. முதல் முறையாக வெளிநாட்டு போறாங்க. AVM ராஜேஸ்வரியில விழா, அதுல பாராட்டி பேசினவர் இங்க தந்தை மணியன் விழா. ஆமா, லேசா கேட்கறதும் நல்லா. அந்த விழாவில பத்தி ஐயா அருட்தந்தை குறிப்பிடலாம் தன்னுடைய நூல்ல. தமிழ்வாணன் வழக்கம் போல் தன் பாணியில் மிக நகைச்சுவையாக பேசினார் என்று ஒரு வார்த்தை ஐயா அப்பா பத்தி ஐயா குறிப்பிட. அப்படி அது மூத்த தலைமுறை. அடுத்ததாக ஐயா அவர்களுடைய அருட்தந்தை அவர்களுடைய 7வது நினைவேந்தல், அவங்க அடைந்த 7வது ஆண்டு SKM ஐயா பத்மஸ்ரீ மயிலானந்தன் அவர்கள் தலைமை, கார்த்திகேயன் ஐயா அவர்கள் முன்னிலை. அன்றைக்கு நான் உணர்ந்த வேதாத்திரியம் என்ற தலைப்பிலே நான் அன்றைக்கு பேசுறேன். நான் உணர்ந்த வேதாத்திரியம் என்ற புதிய நூல் நான் அப்பதான் படிக்கிறேன். ஐயா வந்து சென்னையை ஒட்டிய நம்ம கூடுவாஞ்சேரி தான் பிறந்தவங்க, அங்கே எப்பேற்பட்ட ஒரு மாபெரும் இயக்கம் இந்த இயக்கம். மனவளக்கலையில வந்து எவ்வளவு எளிமையாக அதை வந்து கொண்டு செல்ல முடியுமோ அதுதான் ஐயாவோட சிறப்பு. மனவளக்கலை, மனம்ங்கிறது ரொம்ப ஒரு ஒரு காம்ப்ளிகேட்டடான ஒரு விஷயம். மனம் என்பதோ மூளை என்பதோ அதை எவ்வளவு எளிமைப்படுத்தி பாமரனுக்கு கொண்டு வர முடியும், எப்படி சொன்னா புரியும் அப்படின்னு அவங்க வந்து கீழே கொண்டு வந்தாங்க. அதுல வந்து எண்ணற்ற ஒரு சிறப்புகள் இன்னும் ஆய்வு செய்ய ஆய்வு செய்ய இன்னும் வந்துகிட்டே இருக்கு. எத்தனை PhD நான் உருவாக்கினேன், என்னோட எழுத்துக்களை படிச்சு 5 பேர் PhD பண்ணாங்க, 7 பேர் MPhil பண்ணாங்க. அவ்வளவுதான். நான் தேங்கி போனேன் அவ்வளவுதான், ஏன் அவங்கள்ட்ட ஒண்ணும் இல்லைன்ட்டாங்க, சரக்கு இல்லைன்ட்டாங்க.
ஐயா எடுக்க எடுக்க வந்துகிட்டே இந்த அருட்தந்தை அவர்களுடைய செய்திகள் ஒரு வரி எடுத்தா அது வந்து ஒரு பெரிய வியாக்கியானத்துக்கு இடம். அதனால மனவளக்கலை என்பது ஒரு சாதாரணமான விஷயம் கிடையாது. நம்ம ஏன் இந்தியாவில வந்து நம்ம ரொம்ப பெருமைப்பட வேண்டிய விஷயம், நம்ம ஒன்றும் பெருசா பேப்பரை கண்டுபிடிக்கல, இங்கு கண்டுபிடிக்கல, பேனாவெல்லாம் கண்டுபிடிக்கல, தாமஸ் ஆல்வா எடிசன் மாதிரி ஆயுதம்லாம் கண்டுபிடிக்கல. ஏன் வாழ்க்கையில அவசியமான விஷயம் வந்து மன வளம் தான்டா, அதுதான் தான் பிரதானம். என்னமோ பண்ணி ஏதோ சாதிச்சு என்ன பண்ண, உனக்கு வந்து மன அமைதி இல்லை, உனக்கு மன அமைதி தேட வழி இல்லைன்னா நீங்க என்னத்தை கண்டுபிடிச்சு என்னத்தை பண்ணி பெரும் பணக்காரர்கள் மாபெரும் செல்வந்தர்கள் இதெல்லாம் ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க நீங்க நினைக்கிறீங்க. ஏன் மன வளம் இல்லை? அதே மாதிரி நம்முடைய நாடு உருவாக்கிய அற்புதமான கலை வந்து யோகாசனம். ஐயா வி ராமமூர்த்தி என்று மூத்த தலைமுறைக்கு தான் தெரியும். ஜப்பான்லேருந்து கானு என்று டாக்டருக்கு வந்தாரு. அவரும் இவருமா சேர்ந்துதான் நம்முடைய புரட்சி மக்கள் அவர்களுக்கு சிகிச்சை அளிச்சாங்க. மீண்டும் அந்த குரலை மீண்டு கொண்டு வந்தாங்க, இயல்பு நிலைக்கு கொண்டு வந்தாங்க. அப்பேற்பட்ட தெற்காசியாவிலேயே ஒரு மிகச்சிறந்த நரம்பியல் மருத்துவராக ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஐயா ராமமூர்த்தி அவர்கள் சொன்னது, உடல் நலம் என்றால் யோகாசனம், மனநலம் என்றால் தியானம் என்று ரெண்டே வரி. இதை விட ஒரு அப்படி அடிப்படையான விஷயங்களை கொடுத்தது வந்து இந்தியா. ஏன் ஒரு ஆன்மீக பூமியாக, ஏன் மனவளத்தில பெரிய வளர்ந்தவர்களாக, ஏன் இலக்கியத்துல நம்ம அளவுக்கு 2000 வருஷம் கதையெல்லாம் எடுங்க, 400 வருஷத்துக்கு மேல எந்த நாடும் பின்னாடி போக முடியலையே. என்ன 2000 வாங்க, ஒரு திருக்குறளை வைக்கிறோம், நீங்க அதுக்கு தட்டுல தலை வேண்டாம் வைங்க இல்லையே. அப்படி ஆழ்ந்த இலக்கியங்கள். நம்ம வந்து செல்வந்தர்கள், உள்ளத்தால் மத பணக்காரர்கள், இணையாக யாருமே உலக சமுதாயத்தை சொல்லிவிட முடியாது. எனவே அந்த மாதிரியான ஒரு மனிதர்களுடைய நினைவேந்தலை போற்றுகிற வகையில் அவர்களுடைய பெயராலே இந்த அமைப்பு இயங்குவதையும் பார்க்கிற போது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறது. ஒரு என்னை பத்தி ஒரு 2 செய்தி சொல்லிட்டு என்னுடைய உரையை நான் வந்து நிறைவு செய்வேன். சரியா 11:30 மணிக்கு முடிக்கணும்னு சொல்லியிருக்காரு. என்னை பத்தி பேசும் பொழுது வந்து சுப்பிரமணியன் சார் தான் நினைக்கிறேன் சொன்னாரு, உலகம் சுற்றிய இளைஞர்னு சொன்னார். சின்ன சர்க்கம் இளைஞன் நல்லா இருக்கு, கேட்டுக்கு நல்லா இருக்கு. நான் ஒரு படுங்கிழவன், ஆனா பார்ப்பதற்கு தெரியாது என்னுடைய நடவடிக்கை, இயங்குவது, இந்த சோர்வு உட்கார்ந்து சாஞ்சு உட்கார்றது, ஒரு தளர்வு காமிக்கிறதெல்லாம் என்கிட்ட நீங்க பார்க்க முடியாது. இப்ப விட்டா கிரிக்கெட் ஆடுறவங்க எங்கேயாதான் இருந்தா வாங்க, கிரவுண்டு காமிங்க, உங்க ஸ்டெம்பை இப்படி உருள வைக்கிறது, இப்படி உருள வைக்கிறதெல்லாம் அடிக்கிற அடியில என்னமோ வாங்க, யாராவது பேட்மிண்டன் தெரிஞ்சவங்க இருந்தா வாங்க, நான் அடிக்கக்கூடிய இந்த கை சாதாரணமா இருக்க மாதிரி இருக்குல்ல, யாராவது பண்ணிப்பாங்க, என் வயசுக்கு அவங்க அதை பண்ணிப்பாங்க, இந்த வேகம் வராது, இதுலேயே தெரிஞ்சு போயிடும், இது வந்து ஏதோ இந்த கலையை தெரிஞ்சவங்க தான். பேக் ஸ்மாஷ்ன்னு சொல்லுவாங்க, பேக் ஹேண்ட் ஸ்மாஷ் சொல்லுவாங்க. இன்னமும் வந்து பேட்மிண்டன் வந்து விளையாடிட்டு இருக்கேன். தினமும் என்னுடைய இதுல வந்து ஸ்மார்ட் வாட்ச், என்னைக்கு நான் ஸ்மார்ட் வாட்சில் 10,000 ஸ்டெப் காமிச்சு எனக்கு ஒரு கப்பு ஒன்று போடுவாங்க. அதுவே கப்பு கொடுப்பாங்க, கப்பு காப்பிங்க. அந்த கப்பை வாங்குறதுக்கு அவ்வளோ ஆசைப்படுவேன். எல்லா இடத்தையும் வாங்குறது இல்லை, என் கிடையாது எனக்கு கப்பு கொடுத்தா போதும். 10,000 ஸ்டெப் எடுத்தா இன்னைக்கு ஒரு நாள் வாங்காத 9,800 நின்று போச்சுன்னா ச்சே விட்டான்டா கப்பு அப்படின்னு. அந்த மாதிரி ஒரு தெம்போட உற்சாகத்தோட நான் வந்து இயங்கிட்டு இருக்கிறேன். மற்றவர்களுக்கு நான் வந்து உதாரணமாக இருக்க விரும்புகிறேன். எந்த வகையிலன்னா, பத்திரிகையாளர்கள்ல மது இருந்தால் அவர்கள் வந்து குறைவாகத்தான் நீங்க கண்டுபிடிக்கும். ஏன்னா பத்திரிகையாளர் சந்திப்பு இருந்தாலே உடனே காக்டெயில் பார்ட்டி அப்படின்னு சொல்லி வச்சு எங்களை போட்டு உருட்டி பரட்டி எடுத்துருவாங்க. இந்த லேனா தோவானுடைய நுனி நாக்கு அது மட்டுமல்ல, ஒரு பியர் கூட பட்டது கிடையாது என்பதை இந்த சபையிலே நான் வந்து சொல்லி, தீய பழக்கங்கள் இருந்தா அவுட். இன்னைக்கு சந்திச்சோம், வேற சொல்றது நாகரிகமாகாது. என்னங்க 2 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தா அப்படி இருந்தாரு, ஒரே குடிங்க, ஆளு உடம்பே போச்சுங்க. அவர் வச்சுட்டு தான் இன்னைக்கு நடந்தது. மது கிடையாது, வந்து புகைப்பிடிக்கிற பழக்கம் கிடையாது, எந்த கெட்ட பழக்கம் கிடையாது. இது ஒரு செய்தி. இந்த தோற்றத்தினுடைய ரகசியம் வந்து இதுதான். இந்த மயிலாசனம்னு ஒரு ஆசனம் இருக்கு, அது செய்வது ரொம்ப கடினம். அதாவது வயிற்றுல வெளியே இருந்துட்டு ரெண்ட வயில மை மாச்சு அதே மாதிரி நம்ம இடையாக இருக்கிறதுதான் மயிலாசனம். நல்ல யோகாசனம் பண்ணக்கூடியவங்க கூட மயிலாசனம் பண்றதுக்கு ரொம்ப சிரமம். அது கூட நான் பண்ணிடுவேன். நான் போட்டுக்கிறத நீங்க டைட் பண்ணிட்டு இதை பண்ணனா அது கிழிஞ்சிடும். அதனால அந்த முயற்சியெல்லாம் நான் பண்ண போகல, அதனால பண்ண முடியும். உடனே ஒரு ஆதாரம் வச்சிருக்காரு. இந்த படம் வந்து நான் மயிலாசனம் பண்ற ஒரு படம். நன்றி. இரண்டாவது வந்து என்ன வந்து ஒரு தன்னம்பிக்கை மனிதராகவும் இங்க வந்து தன்னம்பிக்கை பேச்சாளர், தன்னம்பிக்கை சொல்லி நிறைய வந்து சொன்னார். நான் வந்து என்னுடைய தந்தையாரிடத்திலிருந்து பெற்றுக்கொண்ட கொடைகளுள் ஒன்று அந்த தன்னம்பிக்கை. அதாவது ஒரு சிக்கலை வந்து நம்ம சந்திக்கிறோம், ஒரு கவலைக்குரிய ஒரு விஷயத்தை கேட்கிறோம், ஒரு வருத்தத்துக்குரிய ஒரு விஷயத்தை உள் வாங்குறோம்னு வச்சுக்கோங்க, தொலைபேசி வழியாகவோ நேரிலோ. அப்ப நீங்க சொல்லக்கூடிய முதல் வார்த்தை ரொம்ப முக்கியம்னு சொல்லி உளவியல் அறிஞர்கள் சொல்றார்.
ஐயோ அப்படி ஆச்சு, அதனால என்ன don't worry, பாத்துக்கலாம் அப்படின்னு நீங்க சொல்லுங்க. இந்த பிரச்சனையை நீங்க ரொம்ப அழகா கையாளுங்க. ஐயோ அப்படின்னு தலையில கையை வச்சுக்கினா அந்த பிரச்சனையை நீங்க மேலும் பெரிதாக்குறீங்க. மலையினுடைய பனிமலையினுடைய உயரத்தில் உருளுகிற ஒரு சின்ன பனிக்கட்டி உருண்டு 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 பெருசாகி ஹேவலாஞ்ச் என்று சொல்லப்படுகிற ஒரு மாபெரும் பனிச்சரிவு ஏற்படுத்தி ஒரு இந்த அடிவாரத்தில் இருக்கிற கிராமத்தை மூடி. அப்படித்தான் வந்து நீங்க உடனடியா சொன்ன வார்த்தையில இனிமே பரவாயில்ல, அதை பத்தி ஒண்ணு இல்லை, பாத்துக்கலாம். மரணத்தை தவிர அது எல்லாத்துக்கும் அதை சொல்லிடலாம், பரவாயில்ல பாத்துக்கலாம், என்ன ஒண்ணு வந்து என்ன அப்படின்ட்டீங்கன்னா சரி, ரொம்ப அழகா. ஒரே ஒரு சம்பவம் வந்து சொல்லி நான் என்னுடைய பேசி நினைச்சு அந்த நூலை பத்தி கொஞ்சம் சொல்லணும். ரொம்ப நாள் முடியாது, அதுவும் அந்த இருக்கக்கூடிய 6 நிமிஷத்துக்குள்ள சொல்லி முடிச்சேன். அதாவது வானம் வசப்படும் எல்லாருக்கும் சொல்லி நீங்க வந்து படிச்சீங்கன்னா ரொம்ப களைச்சு போயிருவீங்க. ஏன்னா ஒரு 37 இடத்துல என் படம் வந்தது. என்னுடைய மணிவிழா புத்தகத்தோட இவ்வளவு படம் வந்தது இல்லை. இந்த மனிதன் என்ன ஆச்சரியப்படலாம், ஆட்சி ஆவணப்படுத்துவதில் மோகனுக்கு இணையாக ஒரு மனிதன் பார்த்ததே இல்லை. 16 வருஷமா பழக்கம், 16 வருஷத்துக்கு எடுத்த போது முதல் படம் எடுத்துக்கலாம் அதை வச்சிருந்தாங்க. எப்படிங்க இதெல்லாம் சாத்தியம், எங்களால முடியலைங்க. போன வருஷம் எடுத்த படம் கேட்டீங்கன்னா இல்லைங்க அது வந்து டெலீட் ஆயிடுச்சுங்க, இந்த ஓவர்லோடா இருக்குங்க, அதனால நானே டெலீட் பண்ணிட்டேங்க. அப்பப்போ டிரான்ஸ்ஃபர் பண்றது, அப்பப்போ அதை வந்து ஒரு சின்ன பென்ட்ரைவ்ல வச்சுக்கிறது, அப்பப்போ கம்ப்யூட்டர் நடத்துறது. ஆர்டிவின் வந்து மோகன் வந்து என்ன அவர் பயன்படுத்தினார் என்பதற்காக இந்த முதல் சந்திப்பிலிருந்து நிறைய விஷயங்களை எனக்கு பகிர்ந்திருக்கார். இந்த பக்கங்களிலேயே எனக்கு ரொம்ப பிடிச்சது ஆரம்ப பக்கம் தான். ஏன் அப்படின்னு சொன்னீங்கன்னா, அது எங்க தந்தையாரை பற்றி அவ்வளவு விஷயங்கள், அவ்வளவு செய்திகள் சொல்லியிருக்காங்க. அதாவது அவர் தந்தையாரை ஒட்டி தான் எனக்கு வந்தார். முதல்ல தந்தையார் தான் அவருக்கு பெரிய ஆதர்ச புருஷன். அதுக்கு பிறகுதான் அவருக்கு வந்து 52 வயசு, 52 வயசு பள்ளிக்கூட நாட்களிலேயே ஆரம்பிச்சிருக்கிறாரு. எங்க தந்தையார் இருந்து 47 வருஷம் ஆகுது. அப்பவே வந்து அதை படிக்க ஆரம்பிச்சு அதுக்கு பிறகு எனக்கு மாறி இந்த மாதிரிலாம் விஷயங்கள் பண்ணிட்டு இருக்காரு. அதாவது என்னுடைய சீடர் என்று நான் உரிமையோடு அவரை வந்து நான் சொல்லிக் கொள்வேன். அதாவது வந்து பல்வேறு அமைப்புகள்ல வந்து தலையிட்டு அதில் ஈடுபட்டு யார் என்ன பாக்குறாங்களோ பாக்குறீங்களோ, அவர் வந்து கூட துரத்துவாரு, அவர் வந்து கதை பார்த்துருவாரு, யார் வராலும் எதிர்பார்க்க மாட்டாரு. சாரே அவரே எழுந்து போடும் முதல் நாளே வந்து எல்லாத்தையும் டேபிள் சேர்னு தொடச்சிருவாரு. அதாவது இப்படி ஒரு சேவகர் வந்து இந்த நாமக்கல்ல இருக்காருன்னா எனக்கு வந்து ரொம்ப வியப்பா இருக்கு. அவருடைய படைப்பை வந்து நான் ரொம்ப பாராட்டுறேன். எனக்கு தயவு செய்து எனக்கு கூடுதலா புஸ்தகம் இல்லை, குறிப்பா என் மனைவி கொண்டு போய் இதை கொடுத்து நீ அவசியம் இதை படிக்கணும்.
பல வீடுகள மனைவி வந்து ஊரெல்லாம் புகழ் பெற்றவனா இருப்பான், ரொம்ப பெரிய அப்பா டக்கரா இருப்பான், வீட்டுல கொஞ்சம் கூட மரியாதை இருக்காது. மிகப்பெரிய தமிழ்நாட்டுடைய மிகப்பெரிய எழுத்தாளரை போய் நான் சந்திக்க போயிருந்தேன். நான் போன காலத்துல அப்பாயின்மெண்ட் வாங்குற பழக்கம் இல்லை, செல்போன்லாம் கிடையாது. வணக்கம் சார் இருக்காங்களா? அது இப்பதான் சோத்த கொடின்னு எங்க போச்சு. ஐயோ, நாங்கெல்லாம் அண்ணாந்து பார்க்கிற எழுத்தாளர் இந்த அம்மா இவ்வளவு சகலகலமா தூக்கி எறிஞ்சு பேசுது. இப்பதான் சோத்த கொடின்னு இப்பதான் எங்கேயோ போயிருச்சு. ஆடா மாடா என்ன ஏன் இப்படி இருக்காங்கன்னே தெரியல. அதுக்கு என்ன காரணம்னா, கணவனுடைய அனைத்து பலவீனங்களையும் அறிந்தவள் மனைவி. ரெண்டாயிரம் முறை அதை பத்தி ரொம்ப ஆழமா போகக்கூடாது, அது வேண்டியில்லை. எதுக்காக சொல்றேன்னா, எனக்கு என்னை நெருங்கி பழகி என்னை சரிவர அறியாத நண்பர்களுக்கு கொடுக்கறதுக்காக எனக்கு ஒரு 20 இதையாவது கொடுங்க. நான் எல்லாருக்கும் அவங்க எல்லாம் உங்களுக்கு படிக்க படிக்க ஒரு வாரம் கழிச்சு கேட்டா படிச்சிட்டீங்களா? எங்க படிச்சேன்? எங்க நேரம் இல்லை, அதான் நேரமே இல்லை. நான் நூலகத்திலிருந்து பிள்ளை அவர்கள் எனக்கு ரொம்ப வலியுறுத்தி பேசின விஷயங்கள நிறைய பிடிச்சாங்க. படிக்கிற பழக்கத்தை வந்து அதிகப்படி சொன்னாங்க. கருத்தை வேகமா சொல்லிட்டு போனாங்க. நம்ம ஒரு நூலகத்திலேருந்து பேசிட்டு இருந்தோம். கருத்தை சொல்லி மிகச்சரியாக இந்த 11 மணியோட இந்த உரையை நிறைவு செய்யணும். படிக்க நேரமில்லை என்று சொல்வதை போல் ஒரு ஏமாற்று வேலை எதுவுமே இல்லை. அப்பெல்லாம் உங்க காலத்துல எங்க அப்பா காலத்துல கல்கண்டு படிச்சாங்க, அப்புறம் உங்க காலத்துலயும் படிச்சாங்க. அப்புறம் எங்க நான் பிஸி ஆயிட்டேங்க, நான் பெரிய பிசினஸ் மேனு, நான் ஏன் நான் கேட்டேன், படிக்கிற பழக்கத்தை விட்டுட்டவங்களுக்கு நான் ஒரு பேர் சொல்றேன். ஏதேனும் ஒரு பிடித்த நூல், கவிதையா இருக்கலாம், நாவலா இருக்கலாம், அல்லது வந்து கட்டுரையா இருக்கலாம், இல்லை என்னை போன்ற ஒரு பக்க கட்டுரை வந்து ஒரு பக்கம் மட்டுமே ஒரே ஒரு பக்கம் படிங்க. அது மாதிரி படிக்காதீங்க. ஒரு பக்கம் படிக்க எவ்வளவு நேரம்? 3 நிமிஷம் ஆகும், 5 நிமிஷம் ஆகும். அது கூட நீங்க ஒதுங்க. ஆத்தர் பாரட் என்ற அறிஞன் சொல்வான், don't say I have no time, say I have no mentality. எனக்கு மனமில்லை என்று சொல், நேரம் இல்லை என்று சொல்றாங்க. எதற்கெல்லாம் நீ வந்து நேரம் வந்து பிரியாரிட்டி கொடுக்குறியோ அது நேரம். நாங்க காரைக்குடிக்காரங்க, நாங்க விருந்து உபசரிக்கலாம் ரொம்ப வல்லவர்கள். நல்ல உணவு பரிமாற மட்டும் இல்ல, உபசரிப்பும் நிறைய பண்ணுவோம். பந்தியில இருந்து எதுக்கெல்லாம் விசாரிப்போம். எங்க ஊருக்கு ஐயா தீவாஜா ஐயா வந்தாங்க. ஐயா ஐயா என்ன சாப்பிடுறீங்க, என்ன சாப்பிடுறீங்க? ஐயா வார்த்தை விளையாட்டுல வல்லவர் நீங்க பண்ணுல. அவர் சொன்னாரு, எனக்கு இன்னொரு வயிறு வேண்டும் தான். செட்டிநாட்டு உணவை சாப்பிடுறதுக்கு ஒரு வயிறு பத்தாது, இன்னொரு வயிறு. அவர் உபசரிச்சுக்கிட்டே வந்த போது ஒரு இலையில இந்த பாயசம் வைக்காம விட்டான், இளநீர் பாயசம். ஐயா என்ன ஒண்ணு என்ன ஒண்ணு அதெல்லாம் வயிறு ஃபுல்லா சாப்பிட்டேன், இந்த வரை சாப்பிட்டேன், காக்கா வாயத்தான் காக்கா குத்திடுச்சோ, அப்படிலாம் சாப்பிட முடியுமா, வயிறு ஃபுல்லுங்கிறியா? ஆமா. ஏய் இங்க பாரு, நான் ஐயா இளநீர் பாயசம் விற்க விட்டீங்களா, இன்னும் அந்த இளநீர் பாயசம் வைங்களா, இளநீர் பாயசமா அப்படின்னு வாங்கி சொல்லிட்டேன். யோ கழுத்து வரையும் சாப்பிட்டேன், காக்கா குத்துற அளவுக்கு சாப்பிட்டேன், எப்படியா இளநீர் பாயசம் உனக்கு பிடிக்குதுன்னா, உனக்கு பிடிக்குது, அதனால வயிற்றுல இடம் இருக்கு. இதேதான் நேரம் இருக்கிற தேதியும். எதுல நீங்க ஈடுபாடு காட்டுகிறீர்களோ அதுல உங்களுக்கு நேரம் கேட்கும். இறுதியான கருத்து, ஒரு பக்கம் படிக்கிறது இல்லையா? ஐயா நான் இருந்தா பிஸிங்க, என்ன ஒரு பக்கம் படிக்கிட்ட 3 வருஷம் ஆகுது. பழமொழின்னு ஒரு 4 வரி கருத்து, ஒரு பழமொழின்னு அதை மட்டும் 4 வரி படிங்க இல்லையா? நான் யோசிக்கிறேன், நான் 4 வரியில படிக்க முடியாது, நான் ரொம்ப பிஸிங்க. 2 வரியா திருக்குறள் இல்லையா, ஒரு நாளைக்கு ஒரு திருக்குறள் படியா, அதோட படிக்க நேரம் இல்லையா? அதெல்லாம் நான் நேரம். ஆத்திச்சூடி கொண்டை வேந்தன் ஒரு வரி தான் இல்லையா, அதையாவது படியா. இதுலயும் ஒருத்தர் தப்பிக்க முடியுமா? படிக்க நேரம் இல்லைன்னு சொல்லாம படிக்கிற பழக்கத்தை மீட்டெடுப்போம், அதை இளைஞர்களுக்கு கொண்டு போய் சேர்ப்போம் என்று சொல்லி வாய்ப்பு நன்றி.